வணக்கம். திருமந்திர தொடரை தொடர்ந்து பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அதில் இருபத்தெட்டாவது பாடல். அவன் இறைவன் தன்னை நினைந்து வணங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு, இந்த பிறவியை நடத்துபவர்களுக்கு வழித்துணையாக வருவான் என்கிறது இந்த பாடல். அவன் உலகம் முழுவதும் பரந்து விரிந்து வியாபித்து இருக்கக்கூடியவர், எங்கும் இருக்கக்கூடியவன், மறைந்து இருக்கக்கூடியவன், ஏகன் அநேகன். அவனை அறிய முயற்சி செய்யாதவர்களுக்கு அவன் மறைபொருளாய் இருப்பான். அவனே மனித உயிர்களினுடைய தோற்றத்திற்கு முன்னும் பின்னும் இருக்கிறான். இந்த யுகங்களின் தோற்றத்திற்கு முன்னும் இருக்கிறான், பின்னும் இருக்கிறான், என்றும் இருப்பான், எங்கும் இருப்பான். அவன் அனைவர்களுக்கும் மேலானவன். அவன் தேவர்கள் வானவர்கள் துன்பப்படும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்ய ஓடோடி வரக்கூடியவன். அப்படிப்பட்டவன் தன்னை வணங்குபவர்களுக்கு வழித்துணையாக வருவான். வணங்காதவர்களுக்கு விதி வழியே அவர்களுடைய வாழ்க்கை சென்றுவிடும் என்பதை உணர்த்தக்கூடியதுதான் இன்றைய இருபத்தி எட்டாவது பாடல். ஒவ்வொரு பாடலையும் கேட்டு சுவைத்து அனுபவித்து வாருங்கள். இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றானும், பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும். இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றானும், பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும், உணங்கி நின்றான் அமராபதிநாதன், உணங்கி நின்றான் அமராபதிநாதன், வணங்கி நின்றார்க்கே வழித்துணையாமே. பொருள் விளங்குதா? இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றான். எல்லா உயிர்களிடத்திலும் ஆன்மாவாக பின்னி பிணைந்து இணங்கி இணைந்து இருக்கக்கூடியவன் அவன். எங்கும் இருக்கக்கூடியவன், இயற்கை அனைத்திலும் இருக்கக்கூடியவன். காடு, மலை, பள்ளம், மேடு, அருவிகள், கடல்கள், மலைகள், நீரூற்றுகள், பஞ்சமா பூதங்கள் அனைத்திலும் இருக்கக்கூடியவன், எங்கும் ஆகி நிற்கக்கூடியவன். அதான் இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றான். அனைத்து உயிர்களிலும் இணக்கமாக ஆன்மாவாக இருக்கக்கூடியவன். மொத்தம் எண்பத்தி நாலு லட்சம் யோனிகள் இருக்குது. எண்பத்தி நாலு லட்சம் யோனிகளிலும் அவன் இருக்கக்கூடியவன். ஏழு வகையான பிறப்புகளிலும் ஆன்மாவாக அவன் இருக்கக்கூடியவன். ஏழு வகையான உயிரினங்களிலும் அவன் இருக்கக்கூடியவன்.
நாலு வகையான பிறப்பின் இனங்களிலும் அவன் இருக்கக்கூடியவன். அனைத்து உயிர்களிலும் இருக்கக்கூடியவன். உலகம் எங்கும் அனைத்து இயற்கை பொருள்களிலும் அசையும் பொருள்களிலும் அசையா பொருள்களிலும் இருக்கக்கூடியவன். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாக இருக்கக்கூடியவன். நம்முடைய உடம்பிலேயே நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவைகளை அண்டத்தில் உள்ளவை உள்ளவை எல்லாம் நம் பிண்டத்திலும் இருக்குமாறு செய்து அங்கும் வியாபித்து இருக்கக்கூடியவன். இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும். பிணங்கி நின்றான் என்றால் மறைந்து நிற்கக்கூடியவன். அவன் மறைபொருளாயிருப்பான். அவன் இல்லாத இடமே இல்லை. ஆனால் சிலருடைய கண்களுக்கு அவன் தெரியாமல் இருக்கிறான். அறியாமை என்ற இருளில் மூழ்கி கிடப்பவர்களுக்கு அவன் அறியாத பொருளாக இருப்பான். அறியாமையிலேயே சில பேர் இருக்காங்க, கடவுள் இல்லை என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இறை சிந்தனை அற்று இருப்பார்கள். இறை நாமத்தை சொல்லாமல் இருப்பார்கள். இறையை பற்றி பேசாமல் இருப்பார்கள். இறைவனை பற்றி நினைக்காமல் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அவன் மறைபொருளாக போய்விடுவான். அவனை நினைக்கக்கூடியவர்களுக்கு ஏகன் அநேகனாயிருப்பான். நிறைய வழிகளில் வருவான். பின் முன்னாகி நின்றான். அவன் முதன் முதலில் ஆதி சிவனாக, உலகத்தினுடைய ஒப்பற்ற பொருளாக, ஒரே நிலையான தத்துவமாக, நிரந்தரமானவனாக இருந்தான், இருக்கிறான், இருப்பான். அந்த ஆதிசிவனிலிருந்துதான் முதன் முதலில் கிருத யுகம் தோற்றுவிக்கப்பட்டது. அந்த யுகத்திற்கு முன்னேயே அவன் இருந்தான். பிறகு கிருத யுகம் முடிந்தது, அந்த யுகத்திற்கு பின்னும் இருந்தான். அடுத்து திரேதாயுகம் வந்தது, அந்த யுகத்திற்கு முன்னும் இருந்தான், அந்த திரேதாயுகத்திற்கு பின்னும் இருந்தான். துவாபர யுகம் வந்தது, அந்த துவாபர யுகத்திற்கு முன்னும் இருந்தான், துவாபர யுகத்திற்கு பின்னும் இருக்கிறான், இருந்தான். இப்பொழுது கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. கலியுகத்திற்கு முன்னும் இருந்தான், கலியுகத்திற்கு பின்னும் இருப்பான், என்றும் இருப்பான். அதான் பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும். எப்படி உணங்கி நின்றான் அமராவதிநாதன். அவன்தான் அமராவதிக்கு நிரந்தரமான தலைவன். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், அமராவதியினுடைய தலைவன் இந்திரன் தானே, அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆதிசிவனை ஏன் அமராவதி நாதன் என்று சொல்கிறார் என்று உங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது அல்லவா? அவன் தற்காலிகமான செயல் தலைவன் எந்த இந்திரன். ஆனால் நிரந்தரமான தலைவன் அந்த ஆதிசிவன் தான். எப்படி? அவன் எப்பொழுதெல்லாம் அசுரர்களிடத்தில் அந்த இந்திரலோகத்தை தொலைத்து விட்டு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறானோ அப்பொழுதெல்லாம் அசுரர்களிடமிருந்து அவர்களை அந்த தேவலோகத்தை மீட்டு அவனிடம் வழங்கியது அந்த ஆதிசிவன். அதனாலதான் இவனே அமராவதி நாதன். ஓடி வந்தெல்லாம் ஒருங்கிய தேவர்கள் வாடி முகமும் வருத்தத்து தான் சென்று நாடி இறைவா நமை என்று கும்பிட ஈடில் புகழோன் அஞ்சல் என்றானே என்கிறது ஒரு திருமந்திரம்.
எப்பொழுதெல்லாம் அசுரர்களால் விரட்டப்பட்டு ஓடி வருகிறார்களோ, ஓடி வந்தெல்லாம் ஒருங்கிய தேவர்கள் அந்த கைலாய மலையில் வந்து சிவபெருமானுடைய காலில் விழுகிறார்களோ, ஓடி வந்தெல்லாம் ஒருங்கிய தேவர்கள் வாடி முகமும் வருத்தத்து சான் சென்று அசுரர்களால் துன்புறுத்தப்பட்டு வாடிய முகமாக அவன் காலில் விழும்பொழுது நாடி இறைவா நமை என்று கும்பிட, இறைவனே உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு கதி இல்லை என்று கும்பிட, ஈடில் புகழேன் புகழோன் அஞ்சல் என்றானே, அவன் அஞ்சாதீர்கள் என்று அவர்களை எல்லாம் தூக்கிவிட்டு அமராவதியை மீட்டு கொடுத்து அந்த அமராவதிக்கு நிரந்தர தலைவனாக இருக்கிறான். சூரபத்மன் அபகரித்த பொழுது தன் கண்ணிலிருந்து சுப்பிரமணிய கடவுளை தோற்றுவித்து காப்பாற்றினான். அந்தகாசுரனிடமிருந்து காப்பாற்றினான். ஜலந்தராசுரனிடமிருந்து காப்பாற்றினான். சக்கரத்தால சலந்தா ஜலந்தராசுரனுடைய தலையை கொய்து காப்பாற்றினான். தேவலோகத்தை காப்பாற்றினான். அந்தகாசுரனை சூலத்தால் குத்தி காப்பாற்றினான். இப்படி அனைத்து விதமான அசுரர்களிடமிருந்தும் எண்ணிக்கை இல்லாத அசுரர்களிடமிருந்தெல்லாம் அமராவதியை காத்து அமராவதியினுடைய நிரந்தர தலைவனாக அவன் இருக்கிறான். அப்படிப்பட்டவன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணையாமே. அவனை தினந்தோறும் சொல்லாலும் செயலாலும் பொருளாலும் நினைந்து நினைந்து பாடி பகிர்ந்து பேசி மகிழ்ந்து இருக்கக்கூடியவர்களுடைய உள்ளங்களில் எல்லாம் அவன் குடிபுகுந்து அவனே அவங்களுடைய உள்ளத்தில் அமர்ந்து கொண்டு அவர்களை நல்லவனாக வழிநடத்தி இந்த பிறவியை இனிதாக முடிப்பதற்கு அவனே துணையாக இருப்பான். பிறவியை இனிதாக முடித்தால் நேரடியாக யமலோகம் செல்லாமல் சிவலோகம் செல்லலாம். அதான் இந்த பாடல். அவனை தினந்தோறும் நினைந்து நினைந்து உருகி உருகி பேசி பாடி போற்றி புகழ்ந்து வணங்கி மகிழ்ந்து இருப்பவர்களுக்கு அவன் வழித்துணையாக இருப்பான். மற்றவர்களுக்கு விதி வெளியே உள்ளது வேலை உலகம்ட்டு அவங்க விதி வழியே சென்று மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டியதுதான். அதான் இந்த பாடல். இணங்கி நின்றான் எங்கோ ஆகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணையாமே. நமக்கெல்லாம் வழித்துணையாக அந்த ஆதிசிவன் நிச்சயமாக வருவான். ஏனென்றால் நாம் தினந்தோறும் திருமந்திரத்தை பாடிக்கொண்டிருக்கிறோம், பேசிக்கொண்டிருக்கிறோம், நீங்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்குமே அவன் வழித்துணையாக வருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த மேன்மைகள் சைவ நீதி உலகமெங்கும் விளங்குவதற்கு போராட வேண்டும், முயல வேண்டும். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மற்றொரு திருமந்திர பாடலுடன் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.